பத்திரிகை என்பது சாதாரண விஷயம் இல்லை. பேனா முனை என்பது வார்த்தையில் சொல்லுவார், கத்தியின் கூர்வாளை விட பேனாவின் முனை பெரிது. அந்த பேனா முனையை பகைத்திருக்கிறீர்கள். மோடிக்கும் அழிவு, உனக்கும் அழிவு. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டியது ஆட்சேபனைக்குரியதுன்னு சொன்ன ஒரு தைரியமான இந்தியால ஒரு ஆண் மகன் ஆளுமை உதயநிதி. பேட்டிய Karthigaichelvan கடுமையான கேள்விதான் கேட்டாரு. அந்த கேள்வியை கண்டு ஓடல, ஒதுங்கல, பதுங்கல. அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கை என்றைக்கு Karthigaichelvan இவ்வளவு தரக்குறைவான வார்த்தையை பயன்படுத்தினாரோ அன்றைக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகுது. அதனால என்ன சொல்றேன்னு கேட்டா, பத்திரிகையாளர்களை 10 ஆண்டு காலம் சந்திக்காத மோடி அரசியல் வாழ்க்கை இந்த ராம ஜென்ம பூமியோட அஸ்தமாகும். எருமை கடா ஈண்டுக்கு நினைச்சான், கடா அதுக்கு தயாரா நினைச்சான். எதுக்கு அண்ணாமலை வழக்கம் சொல்ல வேணாம், நான் சொன்னா நல்லா இருக்காது. எருமை கடா ஈண்டுக்கு எவ்வளவு கஷ்டம், அந்த நேரம் பார்த்து அதை வழியை காமிச்சு நின்றுச்சான், அது குறிய காமிச்சு எந்திரிச்சு நின்றுச்சான். அது மாதிரி இருக்கு உங்க நடவடிக்கை. நாட்டுல வறுமை தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு.
கண்ணுக்குட்டி வந்து பல்லு படாம அந்த மாட்டோட மடியை தடவி விட்டு குடிக்க வைக்கிறதுக்கு தான் நான் சொல்றேன் அப்படின்றாரு.
இது வந்து எங்க ஒரு விபச்சாரி விடுதிக்கு போறவன் பேசுற பேச்சு இது.
என்ன சார்
நான் சொல்றேன், அண்ணாமலை அடிக்கடி விபச்சாரி விடுதிக்கு ரெட் லைட்டுக்கு போயிட்டு வரேன். சாதாரணமா எங்க உசிலம்பட்டியில தாய் ஒளின்னுவான், நோலி மகனேன்றான். நான் அண்ணாமலை நோலி மகனேன்னு கேட்டுறேன். அப்ப கேட்டா இது நீ வந்து பல்லுப்படாதுக்கு எப்படி சொல்ற?
தப்பா போயிருங்க சார் அது.
கோயம்புத்தூர் லாங்குவேஜ்ன்றீல, இது உசிலம்பட்டி லாங்குவேஜ். நோலி மகனே, நோலி மகனே அண்ணாமலைன்னு சொல்ல.
தமிழில் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஃப்ரெண்ட்லி கொஸ்டின் தான் சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது நம்ம கிராமத்தில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம இன்டர்வியூ எடுத்த நம்முடைய
ராமுக்கு பெரிய விழா நடத்துறீங்க, ஏ மானம் கெட்ட நாய்களா? இறைவன் படத்துக்கு முன்னாடி எப்படிப்பட்ட அற்புதமான காரியத்தை கொண்டாண்டா ராகவன், பல்லு படாம அவன்கிட்ட கேளு. இந்த பல்லு படாததுக்கு அர்த்தம் அவனை கேட்கிறியா? நான் சொல்ல வாலாட்டி.
ஒரு வழக்காடு மொழியில பேசினா அதை குற்றம் சுமத்துறாங்க. ஒரு மாட்டை பால் கறக்கணும்னா காம்புக்கு வந்து எண்ணெய் போட்டு நீவி பக்குவமா பார்த்து நாளை மறுநாளும் இந்த வழக்காடு மொழியை நான் பயன்படுத்தத்தான் போறேன். அதனால் எந்த காரணத்துக்கு இந்த மன்னிப்பு கூந்தெல்லாம் கேட்க முடியாது.
ஒரு முட்டாள்தனம் பயங்கரமா மன்னிப்பு கேட்க மாட்டேங்க. மன்னிப்பு கேட்காத பரம்பரையா நீங்க? உன் சாவார்கார் மன்னிப்பு கேட்கலையா? மோடி மன்னிப்பு கேட்கலையா? எச் ராஜா மன்னிப்பு கேட்கலையா? நீ மன்னிப்பு கேட்காத மண்டியிட மாட்டேன்ற.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பா அண்ணாமலை அவர்கள் பேசியது, குறிப்பாக நியூஸ் 18 தொலைக்காட்சி Karthigaichelvan நெறியாளரை வந்து உதயநிதியை பேட்டி எடுத்த விவகாரம் மறுபடியும் அது முடிந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனால் மறுபடியும் ஒரு பூதாகரமாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக மிக முக்கியமான மூத்த ஊடகவியலாளர்கள் என் ராம் போன்றவர்கள், குணசேகரன் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு களத்துக்கு இறங்கியிருக்காங்க. நாளைக்கு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை சென்னையில் அறிவிச்சிருக்காங்க. அவர் பேசின வார்த்தையானது பல்லு படாம அப்படிங்கிறத அவர் நான் வாபஸ் வாங்க மாட்டேன்றாரு. மேற்கொண்டு என்ன சொல்றாருன்னா, நான் மறுபடியும் அதை பேசுறேன்னு வேற சொல்றாரு அண்ணாமலை அவர்கள். எப்படி பாக்குறீங்க?
அரசியலில் ஒரு அறவேக்காடு தான் அண்ணாமலை. அவருடைய நடவடிக்கைகள் அனைத்தையும் நாம் தொடர்ந்து நடுநிலையாளர்களும் பொதுமக்களும் பார்த்துட்டு தான் வர்றாங்க. அரசியல்வாதிக்கான ஒரு இலக்கணமே இல்லாம ஒரு அடாவடித்தனமான, அதே நேரத்தில் ஒரு பெரிய அதிமேதாவி மாதிரி தன்னை நினைத்துக் கொள்கிற ஒரு அடி முட்டாள் தான் அண்ணாமலை. இதுதான் என்னுடைய பார்வை. நாளை நம்முடைய இந்துராம் உட்பட முன்னணி ஊடகவியலாளர் நண்பர்கள் எல்லாம் நாளை கண்டித்து ஆர்ப்பாட்டம், அண்ணாமலையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தை நான் வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன். அதே நேரத்தில் நீங்க தொடர்ச்சியா வந்து அண்ணாமலைக்கு அண்ணாமலை கட்சிக்கு என்ன ஸ்ட்ரென்த் இருக்கு? நான் நெறியாளர் உங்களை கேட்கிறேன்.
இல்லை சார், இன்னைக்கு அது உங்களுக்கு தெரிஞ்ச தெரியாமலோ நிறைய
நீங்க நாங்கெல்லாம் ஒரு 40 ஆண்டு காலம் அரசியல் இருக்கோம், அப்பழுக்கற்ற அரசியல்வாதியா இருக்கிறோம். அது போக நாட்டில் நடக்கக்கூடிய அனைத்து ஊடகவியல் பிரச்சனையா நாங்கள் முதல் வரோம். இந்தியாவுடைய ஜனநாயகத்தில் 4வது தூண் ஊடகியல், ஊடகம். அதுக்காக நாங்கள் இப்போ குரல் கொடுக்குறோம். ஆனால் என்னை போன்ற இன்னும் நூற்றுக்கணக்கான தொண்டர்கள், தோழர்கள் பொதுவாள் ஈடுபட்டவங்களாம் இருக்காங்க. ஆனால் நீங்கள் ஒரு முக்கியமான கருத்துக்களை வந்து யார்கிட்ட போய் கேட்குறீங்க? ஒரு பொங்கல் வரட்டும், ஒரு தீபாவளி வரட்டும், நடிகைகிட்ட கொண்டு போய் கேட்குறீங்க கருத்தை. அதே மாதிரி அண்ணாமலைக்கு பொதுவாழ்வுக்கு என்ன சம்பந்தம்? அந்த கட்சி நாட்டை ஆளுது. 10 ஆண்டுகள் மோடி கட்சிக்கு தமிழ்நாட்டில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்களா? தமிழ்நாடு மக்களே மோடியை நிராகரிச்சிருக்காங்க, பாஜக நிராகரிச்சிருக்கு வேற சான்று தேவையில்லை. 10 ஆண்டுகள் மோடி இந்தியாவை ஆண்டிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டில் 10 ஆண்டுகள் மோடியை விரும்பி இருக்கமா? ஒரு எம்பி. அப்ப தமிழ்நாடு புறக்கணிக்குது பாஜகவை. ஒரு முட்டாள்தனம் பயங்கரமா மன்னிப்பு கேட்க மாட்டேங்குது. மன்னிப்பு கேட்காத பரம்பரையா நீங்க? உன் சாவார்கார் மன்னிப்பு கேட்கலையா? மோடி மன்னிப்பு கேட்கலையா? எச் ராஜா மன்னிப்பு கேட்கலையா?
யார் மன்னிப்பு கேட்கல? நீ மன்னிப்பு கேட்காத மண்டியிட மாட்டேன்ற. ஏ மன்னிப்பு கேட்காத மண்டியிடாத பரம்பரை யாருன்னு கேட்டா நாங்க தான்.
சார், பல்லுப்படாதவங்களை வார்த்தை அப்படி ஒன்றும் நான் விரசமா பேசல, அது பார்க்கக்கூடியவங்களோட வன்மங்கள்ல
நான் அந்த வார்த்தையை பேசி முழு விவரம் சொல்லவா? நீங்க நெறியால போட தயாரா? எவ்வளவு கேவலமான வார்த்தை இது. விபச்சார விடுதியில் புழங்கக்கூடிய வார்த்தை, விபச்சார விடுதியில போடக்கூடிய வார்த்தைங்க. அங்க போய் பழக்கங்க உனக்கு. இவன் ஒரு புரோக்கராகவும் இருக்கான். இவன் வந்ததுக்கு பின்னாடி தான் ஆபாச அரங்கேறிச்சு அரசியல்ல. இவன் வந்ததுக்கு பின்னாடி இதை ராகவன்கிட்ட கேட்க வேண்டிய வார்த்தை. கேடி ராகவனுக்கு தெரியும் இந்த பல்லுப்படாம அப்படின்ற வார்த்தை. நீ ராகவன்ட்ட நீ கேட்டு, கேடி ராகவன்ட்ட கேட்டுக்க, கேட்டுக்கிறியா இல்லையா? நீ தான் அதை வெளியிட்டங்க. ஆபாச காட்சியை கேடி ராகவன் இறைவன் படத்தீங்களா? இறை பக்தியை பேசுறீங்க, ராமர் ஜெய்ராம், ராமருக்கு பெரிய விழா நடத்துறீங்க. ஏ மானம் கெட்ட நாய்களா, இறைவன் படத்துக்கு முன்னாடி எப்படிப்பட்ட அற்புதமான காரியத்தை பண்ணாண்டா ராகவன். பல்லு படாம அவன்கிட்ட கேளு. இந்த பல்லு படாததுக்கு அர்த்தம் அவனை கேட்கிறியா? நான் சொல்ல வாலாட்டி.
இல்லை சார். அவர் என்ன சொன்னா, நாங்கள் எங்க ஏரியா புலங்க வட்டார வழக்கு தான்றாருல்ல
சரி, எங்க உசிலம்பட்டி லாங்குவேஜ்ல கோத்தான்றான், தாயோலின்றான். இங்க சொல்லுவான் சாதாரணமா எங்க உசிலம்பட்டியில தாயோலின்றான், நோலி மகனேன்றான். நான் அண்ணாமலை நோலி மகனேன்னு கேட்டுறேன். அப்ப கேட்டா இது நீ வந்து பல்லுப்படாதுக்கு எப்படி சொல்ற?
சார். தப்பா போயிருமா சார் அது?
கோயம்புத்தூர் லாங்குவேஜ்ன்றீல, இது உசிலம்பட்டி லாங்குவேஜ். நோலி மகனே, நோலி மகனே அண்ணாமலைன்னு சொல்லவாடா? நாங்க எல்லா நீ வந்து பேசி ஆட்சியை பிடிச்ச இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கம். நீ இங்க வந்துகிட்டு நாங்க வந்து தமிழ் படிச்சவங்க, தமிழ் இலக்கணம் படிச்சவங்க, இலக்கியம் படிச்சவங்க, படைத்தவர்கள். இலக்கணம் படித்தோம், இலக்கியம் படித்தோம், அதையும் படைத்தோம்.
சார்?
மெட்ராஸ்ல குச்சிக்கார மகனேன்றான் மெட்ராஸ் லாங்குவேஜ்ல.
அது ஆபாசமான வார்த்தையா இருந்தா சார்?
என்ன குச்சிக்காரி மகனேன்னு சென்னையில சொல்றாங்க. அவருக்கு ஆபாசம் இல்லைன்றாரு எங்க கோயம்புத்தூர் லாங்குவேஜ்ல. அது அவர் சொல்றது ஆபாசம் இல்லை, நான் சொல்றது ஆபாசம் இல்லை. அப்படிதான் எடுத்துக்கிறேன். வாய் பேச முடியாத அவங்க வந்து கணா கண்டா வெளியே சொல்ல முடியாதான். அது மாதிரி இருக்கு. இப்ப நீ சொல்லிவிட்டு இவன் வந்து அதுக்கு பதில் சொல்ல முடியல, மன்னிப்பு கேட்க. நான் ஊடகவியலாளர் நண்பர் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, ஏற்கனவே உங்களை குரங்குன்னு சொன்னான், குரங்கு மாதிரி மாறி மாறி போறீங்கன்றான். நேருக்கு நேரவே கேட்கிறேன், 50 ரூபா அறிவாலயத்தில் 500 ரூபா கொடுப்பாங்க, 2000 ரூபா கொடுப்பாங்க. ஏன் இவனை பேட்டி எடுக்க? இவன் என்ன அதிமேதாவியா? உனக்கு என்ன தெரியும் அரசியல்? இவன் யார்? இவன் களம் கண்டவனா?
ஒரு கட்சியோட தலைவர் இல்லை சார்.
என்ன எந்த கட்சிக்கு? நான் ஒரு கட்சிக்கு தலைவர். என் கட்சி அளவு கூட அவங்க கட்சி இல்லைங்க. முனியாண்டி அஞ்சப்பர் ஹோட்டல் இருக்கிற அளவு கூட இல்லைங்க. அஞ்சப்பர் ஹோட்டலுக்கார கூட எடுங்க, சென்னை சில்க்ஸ் ஓனர் எடுக்குன்றேன், அது கூட ஊருக்கு 2 கிளை இருக்கு. என்ன பாஜக ஒரு கட்சி? அதான் சொல்லல, 10 வருஷமா நாங்க புறக்கணிச்சிட்டோம்ல. தமிழ்நாட்டில் ஒரு எம்பி கூட மோடிக்கு போகல. அப்ப இந்தியா முழுவதும் ஆண்டாலும் தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரதமர் கிடையாது. அது மாதிரி தமிழ்நாட்டுக்கு இந்த கட்சியை தேவையில்லை, வட இந்திய கட்சி. அந்த கட்சிக்கு ஒரு தலைவன் தொடர்ச்சியா தரக்குறவா ஊடகவியலாளரை பேசுறான். Karthigaichelvan இருக்கக்கூடிய நெறியாளர்கள் ஒரு நேர்மையான நெறியாளர், ஒரு முற்போக்கு சிந்தனையாளர், இடதுசாரி சிந்தனையாளர். நீ அவரை வந்து இந்த அளவுக்கு பேசுறேன்னு சொன்னா அப்ப நாங்க பேசுவோம்ல, பேசுமா இல்லையா?
பேசுவோம். நீ சொன்னா அதே லாங்குவேஜ் நாங்களும் பேசுவோம். இந்த வார்த்தை எங்க பயன்படுத்தக்கூடிய வார்த்தை? பல்லு படாமன்ற வார்த்தையை நெறியாளர் கேட்கிறேன், எங்கேயாவது உங்களுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
அவர் என்ன சொல்றாரு, விளக்கம் சொல்றாருனாக்க, ஒரு கண்ணுக்குட்டி வந்து பல்லு படாம அந்த மாட்டோட மடியை தடை விட்டு குடிக்க வைக்கிறதான் நான் சொல்றேன் அப்படின்றாரு.
இது வந்து எங்க ஒரு விபச்சாரி விடுதிக்கு போறவன் பேசுற பேச்சு இது.
என்ன சார்?
நான் சொல்றேன், அண்ணாமலை அடிக்கடி விபச்சார விடுதிக்கு ரெட் லைட்டுக்கு போயிட்டு வரேன், சிவப்புலக்கு பகுதிக்கு போயிட்டு வரேன். இங்க நடக்கிற கூத்தப்புறம் பார்த்தா அப்படின்னா இந்த இது காயத்ரி ரகுராம் விலகுனாங்க, காயத்ரி ரகுராம் மேல என்ன குற்றச்சாட்டு சொன்னாங்க, டெய்ஸி என்ன சொன்னாங்க, பாஜக மாவட்ட மகளிரணி தஞ்சாவூர் தலைவி என்ன சொன்னாங்க, கேடி ராகவனுக்கு நல்ல வழக்கம் தெரியும். இந்த விளக்கத்தை அண்ணாமலை கேடி ராகவனோட உட்காந்து பேட்டி கொடு. இது வந்து மாட்டுக்கு சொல்றது இல்ல, விபச்சார விடுதியில் புழங்கக்கூடிய, அதிகமா விபச்சார விடுதிக்கு போறவன் புழங்கக்கூடிய வார்த்தையை சொல்லியிருக்கேன். ஏன்னா நான் வழக்கறிஞர், எங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல எந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்கன்னு எங்களுக்கு தெரியும். சரியா? அப்ப நீ வந்து ஒரு தவறான அர்த்தத்தை பேசிட்டு மன்னிப்பு கேட்க மாட்டேன். தமிழ்நாட்டு அரசியல நீ என்ன சாதிச்சிருக்க, என்ன சாதிக்க முடியும், என்ன பண்ண முடியும் நீ நினைக்கிற? பாஜக அண்ணாமலை என்ன பண்ண முடியும்?
இல்லை சார், இப்போ அவங்க எல்லாம் சொல்றாங்க நாங்க ஆன்மீக அரசியல் பேசுறவங்க அப்படிலாம் பேச மாட்டோம்னு சொல்றாங்கல்ல.
ஆன்மீக அரசியலுக்கு விளக்கமே இதானடா, செக்ஸ் சாமியார் தானே. ஆன்மீகத்துக்கு நீங்க சொல்ற விளக்கம் செக்ஸ் அதானே. வேற என்ன உங்களுக்கு இருக்கு? வேற என்ன நீங்க செஞ்சிருக்கீங்க? உங்களை பத்தி என்ன குற்றச்சாட்டு இருக்கு? இப்ப நாட்டுல வேலை இல்லை, 10 ஆண்டுகள் தொழிற்சாலை இல்லை, 10 ஆண்டுகள் வறுமை வாட்டுகிறது, கர்ப்பிணி பெண்கள் சாகுறாங்க, ஊட்டச்சத்து இல்லை, சரியான மகப்பேறு மருத்துவமனைகள் வட இந்தியாவில இல்லை. ஆனா எதுவுமே நீ செய்யல. ஜிஎஸ்டியை போட்ட, ரூபாய் நோட்டுகளை செல்லுபடியாக்கலன்னு சொன்ன, இந்த மாதிரி வேலையை தான் பார்த்தேன். கிராமத்துல தான் பல சொன்னா, அண்ணாமலைக்கு ஒரு பழமொழி சொல்றேன், எருமை கடா ஈண்டுக்கு நினைச்சான், கடா அதுக்கு தயாரா நினைச்சான். எதுக்கு அண்ணாமலை வழக்கம் சொல்ல வேணா, நான் சொன்னா நல்லா இருக்காது. எருமை கடா ஈண்டுக்கு எவ்வளவு கஷ்டம், அந்த நேரம் பார்த்து அதை வழியை காமிச்சு நின்றுச்சான், அது குறிய காமிச்சு எந்திரிச்சு நின்றுச்சான். அது மாதிரி இருக்கும் உங்க நடவடிக்கை. நாட்டுல வறுமை தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கு, பல்லு போடாத பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. ஒரு நினைப்பு எங்க இருக்கு? ஊடகவியாளரை நீ பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நான் இதோட நிறுத்திக்க. அதாவதுங்க, பத்திரிகையாளர்களை பகைக்க கூடாது, பத்திரிகையாளர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். ஆனா இங்க இருக்கக்கூடிய பத்திரிகை அண்ணாமலைக்கு இவ்வளவு வெளிச்சம் கொடுத்துருக்க கூடாது. இது என்னுடைய வேண்டுகோள். அவன் இவ்வளவும் பேசிட்டான், பேசுற அளவுக்கு பெரிய தலைவர் இல்லை. இப்ப முத்தமிழறிஞர் கலைஞர் பத்திரிகையாளர்கிட்ட எவ்வளவு பெர்சனலா பேசுவார். சின்ன பையன் பார்க்க மாட்டார்.
முதலமைச்சராக இருக்கும்போது கூட பத்திரிகையாளர் தர்மம் அவர்கிட்ட இருந்தது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்துச்சு. எல்லா பெரும் தலைவர்கள்ட்ட நீங்க அண்ணா பத்திரிகையாளர், அவங்களாம் பத்திரிகையாளர். கலைஞர் சொல்வார், நானே ஒரு பத்திரிகையாளர்னு சொல்வார். நாடாளுமன்றத்தில் பேச பயப்படுறது யாரு? மோடி. பத்திரிகையாளரை கண்டா தெரிச்சு ஓடுறது யாரு பயந்து? ஓ மோடி. நீ பத்திரிகையாளர் டீல் பண்ண உனக்கு தெரியல அண்ணாமலைக்கு. அதனால என்ன சொல்றேன்னு கேட்டா, பத்திரிகையாளர்களை 10 ஆண்டு காலம் சந்திக்காத மோடி அரசியல் வாழ்க்கை இந்த ராம ஜென்ம பூமியோட அஸ்தமாகுது. இது எழுதி வச்சுக்கிறோங்க. அதை போன்று அண்ணாமலையுடைய அரசியல் வாழ்க்கை என்றைக்கு Karthigaichelvan இவ்வளவு தரக்குறைவான வார்த்தையை பயன்படுத்தினாரோ அன்றைக்கு அவருடைய அரசியல் வாழ்க்கை முடிவுக்கு வரப்போகுது. 2024 மோடி அரசியல் வாழ்க்கை முடிவுரை எழுதப்படும். அண்ணாமலை அரசியல் வாழ்க்கை தூக்கி எறியப்படும். மீண்டும் கர்நாடகத்துக்கு ஓட முடியாது, பிழைக்கவே முடியாது, நீ இருக்கவே முடியாது. அவ்வளவு வர பகைச்சிருக்க, உள்கட்சியில் எல்லாரும் பகைச்சிருக்க, நாட்டு மக்கள்கிட்ட பேசக்கூடாத பேசுற, பத்திரிகையாளர்களை இன்னும் பேசணும் ஒரு வரைமுறையெல்லாம் பேசுற. அதனால நான் என்ன சொல்றேன், நீ வட்டார லாங்குவேஜ் எல்லாம் சொல்லி தப்பிக்க முடியாது. ஒவ்வொரு லாங்குவேஜுக்கு ஒவ்வொன்று இருக்கு. இங்க உசிலம்பட்டி லாங்குவேஜ் பேசி ஒன்று பேசினா அசிங்கமா போகும்.
சார், அவர் சொல்ற விளக்கம் என்னன்னா, உதயநிதிக்கு நீங்க அவ்வளவு தயவு பண்ணி காயப்படுத்தாத கேள்வி கேட்டுட்டு இருக்கான், அப்படி வார்த்தை பயன்படுத்துற மாதிரி திரும்ப திரும்ப சொல்றாரு.
இப்ப நாங்களாம் திராவிட முன்னேற்ற கழகத்துல குடும்ப அரசியல் எதிர்த்து வெளியேறணும். ஆனா கொள்கை ரீதியாக வாரிசாக வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறார் தளபதி ஸ்டாலின்ன்றதை இப்ப நாங்கள் உணர்றோம். இன்னைக்கு ஸ்டாலின் ஒரு மனிதன் இல்லாட்டினா இந்த ஓபிஎஸ் இபிஎஸ் கொத்தடிமை மாதிரி இருந்தா இன்னைக்கு தமிழகம் தலைநிமிர்ந்து நிற்க முடியுமா? இந்த இடத்துல பெருமைப்படுறேன் நான். அதே உதயநிதி வர்றாரு, என்ன பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்றைக்கு ராமர் கோயில் பிரச்சனையை பேசுனா முதுபெரும் தலைவர்ல இருந்து சாதாரண முறைக்கு ஓடி ஒளியிற காலகட்டத்தில் பத்திரிகையாளர் நேருக்கு நேரம் சந்தித்து பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டியது ஆட்சேபனைக்குரியதுன்னு சொன்ன ஒரு தைரியமான இந்தியால ஒரு ஆண் மகன் ஆளுமை உதயநிதி. பேட்டிய Karthigaichelvan கடுமையான கேள்விதான் கேட்டாரு. அந்த கேள்வியை கண்டு ஓடலை, ஒதுங்கலை, பதுங்கலை, ரொம்ப அருமையாக பதில் சொல்லியிருக்கிறார். இந்த பதில் வந்து யாருமே எதிர்பார்க்காத பதில். நாங்க ராமருக்கு கோயில் கட்டுவதில் ஆட்சேபனை இல்லை, அந்த இடத்துல பாபர் மசூதி இடிச்சுட்டு நீ கோயில் கட்டுறதா எங்களுக்கு விருப்பம் இல்லை என்று சொன்னார். பாத்தியா, இதை விட ஒரு அறிவாளி இந்த இன்டர்வியூக்கு வந்து நீ கெட்ட வார்த்தை பேசினா ஏ அண்ணாமலை கேப் மாதிரின்னு சொல்றேன். கேப் மாதிரி உனக்கு தெரியுமா? சென்னையில சொல்லுவான், விருந்தாளிக்கு பிறந்தவனேன்றான். ஏ அண்ணாமலை விருந்தாளிக்கு பிறந்தாடான்னு கேட்டா நான் சென்னை பாசன்னு சொல்ல எப்படி உனக்கு சரியா வரும்? சரியா வருமா? குஷிக்காரி மகனேன்றான், விருந்தாளிக்கு பிறந்தவனேன்றான். இதெல்லாம் வந்து லாங்குவேஜ் வந்து ஒவ்வொரு ஊருக்கு ஒன்று இருக்கும். இதை நீ வந்து பேசிட்டு மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு சொன்னா நீ பெரிய ஆளா? 10 ஆண்டுகள் மோடி பத்திரிகையாளர் சந்திக்காத காரணமாக வீழ்வது உறுதி. பத்திரிகையாளரை சந்திக்காமலே அழிய போறார், அது உறுதி. நீ பத்திரிகையாளர் சந்தித்து கேவலப்பட்டு ஓ வாழ்க்கை முடிய போகுது. பத்திரிகை என்பது சாதாரண விஷயம் இல்லை. பேனா முனை என்பது வார்த்தையில் சொல்லுவார், கத்தியின் கூர்வாளை விட பேனாவின் முனை பெரிது. அந்த பேனா முனையை பகைத்திருக்கிறீர்கள். மோடிக்கும் அழிவு, உனக்கும் அழிவு.
நன்றி சார்.
நன்றி.